போதை ஒழிப்பு குறித்து மருத்துவ சங்கம் மற்றும் ஜேஎஸ்வி ஜெய்ஸ்ரீ வெங்கடேசா கல்லூரி சார்பில் விழிப்புணர்வு மனித சங்கிலி. Dharmapuri மாவட்ட இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் ஆட்டுக்காரன்பட்டி ஜேஎஸ்வி ஜெய்ஸ்ரீ வெங்கடேசா கல்லூரி சார்பில் போதை ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு மனித சங்கிலி Dharmapuri நான்கு ரோட்டிலிருந்து அதியமான் பேலஸ் வரை நடந்தது. இதில் ஜெய்ஸ்ரீ வெங்கடேசா கல்லூரி மாணவ மாணவிகள் போதை பொருட்களுக்கான எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கையில் ஏந்தியபடி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
மதுவை பிணமாக்கு.
மதுவை பிணமாக்கு.
உன்னை அழிக்கும் உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
போதை எதற்கு? போதை தவிர். போதை தவிர்.
போதை தவிர்.
நல்ல கல்வி என்னும் பாதையில் நிமிர்.
நல்ல கல்வி என்னும் பாதையில் நிமிர்.
என்னும் பாதையில் நிமிர்.
போதை தவிர்.
போதை தவிர்.
கல்வியால் நிமிர்.
கல்வியால் நிமிர்.
போதையால் தாழ்வே வரும்.
போதையால் தாழ்வே வரும்.
போதையில்லா வாழ்வே வரம்.
போதையில்லா வாழ்வே வரம்.
மண்ணை வளமாக்கு.
மண்ணை வளமாக்கு.
மதுவை பிணமாக்கு.
மதுவை பிணமாக்கு.
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
கல்வியால் நிமிர்.
போதையால் தாழ்வு வரும்.
போதையால் தாழ்வு வரும்.
போதையாலே வாழ்வு வரும்.
போதையாலே வாழ்வு வரும்.
மண்ணை வள வளமாக்கு.
மண்ணை வளமாக்கு.
ம- மதுவை பிணமாக்கு.
மதுவை பிணமாக்கு.
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
போதை தவிர்.
போதை தவிர்.
நல்ல கல்வி என்னும் பாதையில் நிமிர்.
நல்ல கல்வி என்னும் பாதையில் நிமிர்.
அன்பின் மேல் போதை கொண்டால்
அன்பின் மேல் போதை கொண்டால் ஆயுள் கூடும்.
ஆயுள் கூடும். போதை மேல் போதை கொண்டால் அழிவு கூடும்.
போதை மேல் போதை கொண்டால் அழிவு கூடும்.
மதுவிற்கு வைப்போம் முற்றுப்புள்ளி.
மதுவிற்கு வைப்போம் முற்றுப்புள்ளி.
போதைக்கு தெரிந்தது ஒன்று ஒன்றுதான்.
போதைக்கு தெரிந்தது ஒன்று ஒன்றுதான்.
அழித்தல்.
அழித்தல்.
போதைக்கு தெரிந்தது ஒன்று ஒன்று தான்.
போதைக்கு தெரிந்தது ஒன்று ஒன்றுதான்.
அழித்தல்.
அழித்தல்.
போதைப் பொருளை ஒழிப்போம்.
போதைப் பொருளை ஒழிப்போம்.
சமுதாயத்தை காப்போம்.
Dharmapuri மருத்துவக் கல்லூரி டீன் அமுதவள்ளி மனித சங்கிலி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மருத்துவ நலப்பணிகள் இயக்குனர் சாந்தி முன்னிலை வகித்தார். இந்திய மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் இளங்கோ வரவேற்றார். இந்திய மருத்துவ சங்க செயலாளர் சண்முகப்பிரியா, இந்திய மருத்துவ சங்க மாநில துணைத் தலைவர் டாக்டர் சந்திரசேகர், மனநல மருத்துவர் கோகுல், டாக்டர் நடராஜன் மற்றும் ஜேஎஸ்வி ஜெய்ஸ்ரீ வெங்கடேசா கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மதுவை பிணமாக்கு.
மதுவை பிணமாக்கு.
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
உன்னை அழிக்கும் போதை எதற்கு? போதை தவிர நல்ல கல்வி
போதை தவிர். நல்ல கல்வி என்னும் பாதையில் நிமிர்.
என்னும் பாதையில் நிமிர்.
போதை தவிர்.
போதை தவிர்.
கல்வியால் நிமிர்.
கல்வியால் நிமிர்.
போதையால் தாழ்வே வரும்.
போதையால் தாழ்வே வரும்.
போதையில்லா வாழ்வே வரம்.
போதையில்லா வாழ்வே வரம்.
மண்ணை வளமாக்கு.
மண்ணை வளமாக்கு.
மதுவை பிணமாக்கு.
மதுவை பிணமாக்கு.
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
நிமிர்.
கல்வியால் நிமிர்.
போதையால் தாழ்வு வரும்.
போதையால் தாழ்வு வரும்.
போதையாலே வாழ்வு வரும்.
போதையாலே வாழ்வு வரும்.
மண்ணை வள வளமாக்கு.
மண்ணை வளமாக்கு.
ம- மதுவை பிணமாக்கு.
மதுவை பிணமாக்கு.
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
உன்னை அழிக்கும் போதை எதற்கு?
போதை தவிர்.
போதை தவிர
நல்ல கல்வி என்னும் பாதையில் நிமிர்.
நல்ல கல்வி பாதையை நிமிர்.
அன்பின் மேல் போதை கொண்டால்
அன்பின் மேல் போதை கொண்டால் ஆயுள் கூடும்.
ஆயுள் கூடும். போதை மேல் போதை கொண்டால் அழிவு கூடும்.
போதை மேல் போதை கொண்டால் அழிவு கூடும்.
மதுவிற்கு வைப்போம் முற்றுப்புள்ளி.
மதுவிற்கு வைப்போம் முற்றுப்புள்ளி.
போதைக்கு தெரிந்தது ஒன்று ஒன்றுதான்.
போதைக்கு தெரிந்தது ஒன்று ஒன்றுதான்.
அழித்தல்.
அழித்தல்.
போதைக்கு தெரிந்தது ஒன்று ஒன்று தான்.
போதைக்கு தெரிந்தது ஒன்று ஒன்றுதான்.
அழித்தல்.
அழித்தல்.
போதைப் பொருளை ஒழிப்போம்.
போதைப் பொருளை ஒழிப்போம்.
சமுதாயத்தை காப்போம்.
சமுதாயத்தை.